Vendhar T V நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். ஜோதிட நேர நிகழ்ச்சியில் உங்களை இந்த வாரம் சந்திப்பதில் மகிழ்ச்சி. ஒவ்வொரு வாரமும் ஜோதிட நேர நிகழ்ச்சிக்கும் ஜோதிட நேரத்தில் சொல்லக்கூடிய கேள்வி பதில்களுக்கும் நீங்கள் கொடுத்து கொண்டு இருக்கக்கூடிய பேராதரவுகளுக்கு மிக நன்றி. vendhar T V நிறுவனத்திற்கும் ஐயா பாரிவேந்தர் ஐயா அவர்களுக்கும் எஸ்ஆர்எம் ரவி அண்ணன் அவர்களுக்கும் நிர்வாகத்தினர்களுக்கும் சிஇஓவுக்கும் டெக்னீஷியன்களுக்கும் எப்பொழுதும் ஆதரவு கொடுக்கக்கூடிய நேயர்களுக்கும் மனமார்ந்த நன்றி. இந்த வாரம் முப்பத்தொன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, இந்த இயர் ரெண்டே முடிஞ்சு போச்சு. மார்ச் மாதம் ஓவர். இப்போ தான் ஆரம்பிச்சது புத்தாண்டு பலன், ஆங்கில புத்தாண்டு பலன்லாம் சொன்னோம். தொண்ணூறு நாள் ஓடி போச்சு. முப்பத்தொன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. நிறைய கேள்விகள், அது எப்படி தான் தோணுதோ தெரில. தேங்காய் பெண்கள் உடைக்கலாமா கேள்வி. ஆண் பெண் இருப்பாளர்களுக்கும் எல்லா உரிமைகளும் உண்டு. சபரிமலைக்கு போகக்கூடிய மாளிகாபுரத்து அம்மன்கள்லாம் தேங்காய் உடைச்சிட்டு தான் போகிறாங்க. யாராவது உடைக்க வேணாம்னு சொல்கிறாங்களா? அவங்களுக்கு அந்த காலத்தில் வலிமை இருக்காதுன்னு சொல்லிட்டு அதை அப்படி கொண்டு வந்தாங்க. இப்போல்லாம் அதெல்லாம் கிடையாது. சிதற்காய் பிரார்த்தனை பண்ணால் நீங்களே போய் சந்தோஷமாக உடைங்க. ஒரே உடையில் உடைக்கணும்னு நினைக்காதீங்க. அது பாட்டு ஓடும், எடுத்து திருப்பி வேண்டி உடைங்க. தேங்காய் எப்பயுமே கரெக்டாக அப்படியே அழகாக உடையணும்லாம் நினைக்காது. அது பேரே சிதற்காய். பேர் என்ன? சிதற்காய். சிதறணும். அப்போ நம்ம கஷ்டம்லாம் போகும்னு ஒரு ஐதீகம். நிறைய பண்ணலாம். மனதார பிரார்த்தனை பண்ணி சிதற்காய் உடைக்கலாம். ஆனால் சிதற்காய் உடைக்கிறதோடு இன்னும் நல்லது இருக்குது. நூற்றி எட்டு தேங்காய்க்கு மனசால் வேண்டியிருந்தாலும் அந்த நூற்றி எட்டு தேங்காய் உடச்சி வீணாகி சட்னிக்காரங்க ஹோட்டலுக்காரங்க எடுத்துன்னு போகிறதுக்கு நூற்றி எட்டு தேங்காயும் குருக்கள்கிட்ட கொடுத்து உடச்சி பக்தர்களுக்கு சந்தோஷமாக பிரசாதமாக கொடுக்க சொல்லு. உங்கள் பிரார்த்தனையெல்லாம் நல்லது நடக்கும். இப்போ பரிகாரத்தில் நிறைய இருக்குது. டிஸ்ட்ரி போட்டோம் அதை போட்டோன்னா இஷ்டத்துக்கு உடைக்கிறது. நான் கூட உடைப்பேன். மாதத்துக்கு ஒரு வாட்டி உடைங்க.
ஆனால் எப்பயுமே உடைச்சின்னு இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு காய் உடைச்சாலும் சரி, மூணு காய் உடைச்சாலும் சரி, அஞ்சு காய் உடைச்சாலும் சரி, ஏழு காய் உடைச்சாலும் சரி, ஒம்பது காய் உடைச்சாலும் சரி, பதினோரு காய் உடைச்சாலும் சரி. நான் நிறைய இடத்துல தேங்காய் வாங்கி குருக்கள் கிட்ட கொடுத்து அவங்கள உடைக்க வச்சு அப்படியே ரெண்டு காயாக ரெண்டு காயாக பக்தர்களுக்கு யாருக்காவது கொடுக்க சொல்லுவேன். பிரசாதமாக போகணுமா? எப்படி எலுமிச்சை பழத்தில் நம்ம சொல்கிறோம் பார்த்தீங்களா, அப்படியே பிரசாதமாக போனால். இப்போ கூட போயிட்டு வந்தேன் சமயபுரத்துக்கு. என்ன பண்ணுறாங்க கோயிலில், பாவம் அந்த மாலையிலேருந்து உருவி எலுமிச்சை பழத்தை கொடுக்குறாங்க. அதனால் என்ன பிரயோஜனம்? அது என்றைக்கு குத்துன மாலையோ என்றைக்கு ஏதோ பயபக்தியோடு வச்சு அதை அழுக தான் முடியுது. நம்ம ஜூஸாக கூட சாப்பிட முடியல. எல்லா பிரசாதமும் உதவணுமா? தெய்வத்துக்கிட்டேருந்து வர்றதெல்லாம் எல்லாத்துக்குமே. இந்த வந்து வெயில் காலம் வருது, நிறைய கோயிலுங்களுக்கு எலுமிச்சை பழம் வாங்கி கொடுங்க. வாங்கி தேவி கிட்ட கொடுக்கலாம், sivan கிட்ட கொடுக்கலாம், விநாயகர்கிட்ட கொடுக்கலாம், எலுமிச்சை பழம் ஆஞ்சநேயர்கிட்ட கொடுக்கலாம், எல்லாருக்கிட்டையும் கொடுக்கலாம். இல்லைன்னா சாமி பாதத்தில் வச்சு எடுத்து நீங்களே பக்தர்களுக்கு அப்படியே கொடுங்க. எல்லாம் பயபக்தியோடு வாங்கி போயிடுவாங்க. அது வந்து வெயில் காலத்துக்கு நிறைய பேருக்கு ஜூஸ் ஆக்கு, எல்லாத்துக்கும் ஏழை எளியோர்களுக்கு பக்தர்களுக்கெல்லாம் யூஸ் ஆகும். தேங்காய் யார் வேணுமோ உடைக்கலாம். அந்த பிரார்த்தனையில் பயப்படாது. பெண்களுக்கு இந்த பிரார்த்தனை, ஆண்களுக்கு இந்த பிரார்த்தனை. இது சபரிமலையில் மட்டும் அந்த ஒரே ஒரு அந்த முறையை மட்டும் பின்பற்றுவது வந்து காலந்தொட்டு ஐதீகம். அந்த ஐதீகத்துக்குள்ளே போய் ரைட்டாக லெஃப்டான ஆராய்ச்சி பண்ணுறதெல்லாம் நம்ம வந்து நாத்திகவாதி கிடையாது. நம்மெல்லாம் வந்து தெய்வத்தை நம்புபவர்கள். அந்த சிஸ்டம் ஒன்று இருக்குதுன்னா, அந்த காலத்தில் இருக்குதுன்னா அது இப்படி தான் இருக்கும். பெண்களுக்கு தேங்காய் உடைக்கக்கூடாதுன்னு எதுலையாவது இருக்குதான்னு நீங்கள் பாருங்கள். இருந்தால் எனக்கு கூட சொல்லுங்கள். எப்படி பஞ்சாங்கத்தில் திருக்கணிதம் வாக்கியம்னு ஒரு இப்போ ஒரு டிபேட் வருதுல்ல, வாக்கியம் முக்கியமாக இருந்தது. வாக்கியம்தான் ஒரு காலத்தில் தெய்வத்தினுடைய நம்மளுடைய பஞ்சாங்கமாக கணிக்கப்பட்டது. அந்த வாக்கிய பஞ்சாங்கத்திலும் கணக்குகள் எல்லாம் சில தவறுகள் வந்தது. அந்த அக்குரேசி எடுத்துன்னு வர்றதுனால தான் திருத்தி கணிக்கப்பட்டது. திருத்தி கணிக்கப்பட்டது நிறைய இடத்துல சரசு மூலியமாக நிரூபிக்கப்பட்டது.
நிறைய இடத்துல சரசுகள் நடந்தது. ஜோதிடர்கள் கலந்து கொள்ளலை, பஞ்சாங்கத்தினுடைய விற்பனர்கள், பஞ்சாங்கத்தினுடைய அத்தாரிட்டியாக இருக்கிறவங்கெல்லாம் கலந்துக்கின்னு அந்த திருக்கணிதத்தினுடைய புகழ், திருக்கணிதத்தினுடைய எவ்வளோ அக்யூரசி என்றெல்லாம் கொண்டு வந்தார்கள். இப்போ எப்படி ஒரு மருத்துவத்தில் ஒரு காலத்தில் பைபாஸ் தான் ஒரு தீர்வுன்னு இருந்தது. இப்போல்லாம் சாதாரண ஸ்டெண்டு வச்சு ஒரே நாள் எல்லாத்தையும் எப்படி மாற்றுறாங்க. அந்த டெவலப்மெண்ட்டு தான். பஞ்சாங்கம் என்பது ஒரு கணிதம். அந்த கணிதத்தில் ஒரு ஒரு நாள் டெவலப் ஆகும். இப்போ திருக்கணிதம் இருக்குது, நாளைக்கு வேற ஒருத்தர்களால் மாற்றப்படும். இந்த உலகத்தில் எதுவும் நிரந்தரம் கிடையாது. இப்படி தான் இப்படி தான் இல்லை, எது அக்யூரஸியாக இருக்குது, மக்களுக்கு எது கரெக்டாக இருக்கிறதுன்றது தான் பார்க்கணும். நம்மளோட காஞ்சி மகா பெரியவரே திருக்கணிதத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்துருக்கார். திருக்கணிதம் வந்து இப்போ திருப்பதியிலேயே வந்து தேவஸ்தானத்தில் ஏற்றுக்கொண்டார்கள். காஞ்சி மடத்திலும் திருக்கணிதத்துக்கு உத்தரவு கொடுக்குறாங்க. கொஞ்ச நாள் அப்படியே வரும். இது வந்து ஒரு பெரிய டிபேட். நான் ரெண்டுத்துலேயும் கூட கம்பேர் பண்ணி பார்ப்பேன். வாக்கிய ஜாதகத்தில் பொண்ணு வந்துட்டால் வாக்கிய ஜாதகத்திலே தான் பையனுக்கு பார்ப்பேன். இல்லைன்னா ரெண்டுத்தையும் திருக்கணிதத்தில் மாற்றி தான் பார்ப்பேன். ஒன்றுத்தில் வாக்கியத்தில் வச்சு ஒன்று திருக்கணிதத்தில் வச்சு பார்த்தா சரியாக வராது. ஸோ இது போல தான் தேங்காய் உடைக்கிறதுக்கு பற்றி பெண்கள் நிறைய கவலைப்படுறீங்க. உங்களுக்கு உடலில் வலிமை இருந்தால் தெம்பாக உடைக்கும். தேங்காய் உடைக்கிறச்சு ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். எல்லாரும் நினைக்கிறோம் நம்ம இப்படி போடுறோம், திடீர்னு முட்டு விலகிடும். ஸோ பொறுமையாக வேண்டி பொறுமையாக உடைங்க. இப்படியே இழுத்து இப்படியெல்லாம் போட்டு ப்ராக்டிஸ் இல்லாத பண்ணுறதெல்லாம் ஒரு நாள் பிரச்சனை வரும். செல்வி சொன்னேன், நான் தேங்காய் உடைக்க போனேன், கை சுளுக்கிக்கிச்சுன்னு என்ன திட்டாது. ஸோ உடைக்கலாமா கேட்டீங்க, உடைக்கலாம். எல்லா காரியமும் பண்ணலாம். தெய்வி தேவி பூஜையெல்லாம் தெய்வத்துக்கு வந்து பெண்கள் தான் பண்ணுறாங்க. இன்னும் கொஞ்ச நாளில் எல்லா கோயில்லையும் நிறைய கோயிலில் எழுதி வச்சுக்கோங்க, காலம் மாறும். பெண்கள் அர்ச்சகர்களாக நிறைய கோயிலில் வருவீங்க. நான் சொல்கிறது எல்லாம் தமாஷா இருக்கும். உலகமே நல்ல நடுக்கத்தில் புரட்டி போடணும்னு நான் கேட்டிங்களா? புரட்டி போட்டுன்னு இருக்கா? அதே போல் பெண்கள்லாம் இந்த ஆகம விதிகள்லாம் கொஞ்ச நாளில் நீங்களும் கற்றுக்கணும். நிறைய கோயிலில் இனிமேல் வந்து பார்த்தீங்கன்னா பெண் குருமார்கள் தான் இருப்பாங்க. அப்போ இன்னும் அந்த புனிதம் எப்படி அதிகமாக கூடுதுன்னு பாருங்கள். நிறைய கோயில்களுக்கு வருவீங்க.
அது முதல்ல கொஞ்சம் ஏற்றுக்கிறதெல்லாம் கஷ்டப்படுவாங்க. பெண்கள் இல்லாத உலகமே இனி கிடையாது. எல்லா ஃபீல்டும் நீங்கள் தான். ரெண்டாயிரத்தி இந்த திருக்கணிதத்தின்படி இப்போ குரு பயிற்சி வந்திருக்குல்ல, குரு வீட்டில் சனி. ஸோ புரட்சியை வந்து இப்போ எப்படி பெண் ஜோதிடர்கள் இருந்தாங்களா? ஒரு காலத்தில் பெண் ஜோதிடர்களை பார்ப்பீங்களா? நான் ஜோதிட மாநாட்டிலெல்லாம் சொல்லி சொல்லின்னு இருக்கிறச்செல்லாம் எல்லோரும் சிரித்தாங்க. பெண்கள்லாம் ரொம்ப கம்மியாக இருக்காங்க, கொஞ்சம் கொஞ்சம் நாளில் பாருங்கள் பெண் ஜோதிடர்கள் தான் அதிகமாக இருப்பாங்க, ஆண் ஜோதிடர்கள்லாம் ரொம்ப கம்மியாக இருப்பாங்க. இப்போ எல்லா சேனல்லையும் பார்த்தீங்களா பெண் ஜோதிடர்கள் எவ்வளோ பேர் பேசுகிறாங்க. அதாவது எல்லாமே இருபாலருக்கும் உண்டு. திருநங்கைகளும் ஜோதிடத்தில் நிறைய பேர் வர்றாங்க. திருநங்கைகளும் ஜோதிடத்தை நிறைய பேர் கற்றுக்குறாங்க. நான் போன இடத்துலலாம் சிறப்பு விருந்தினராக போன இடத்துலலாம் நிறைய பேர் படிக்கிறாங்க. ஸோ அது போல தான் தேங்காய் உடைக்கிறதுக்கும், என்னடா தேங்காய் உடைக்கிறதுக்கு செல்வி ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வந்தாருன்னா எல்லாம் உங்களுக்கு உண்டு. பெண்களுக்குன்னு நீங்களே தாழ்த்திக்க கூடாது. ஸோ பெண்களுக்கு தேங்காய் உடைக்கிறது சந்தோஷமாக உடைக்கலாம். இல்லைன்னா இது எல்லா தேங்காயும் சிதற்காயாக உடைக்காமல் சட்னி ஏதாவது பக்கத்தில் இருக்கிற ஹோட்டலுக்காரன் சட்னி எடுத்துன்னு பண்ணாமல் பக்தர்களுக்கு போய் சேரணுன்னா எலுமிச்சை பழம் போல் குருக்கள்கிட்ட மனசார பிரார்த்தனை பண்ணி கொடுத்து அவர் கையால் உடச்சி ஒரு ஒரு மூடியாக பக்தர்களுக்கு போக போக அவங்க மனதார அதை வாங்குறது நல்லது. இந்த வெயில் காலத்தில் நிறைய நீராகாரம் கொடுக்கறது போல் எலுமிச்சை பழம் கோயில்களில் கொடுக்க கொடுக்க அந்த எலுமிச்சை பழத்தை நீங்களே கோயிலில் வச்சு அப்படியே கவர்லேயே வச்சு எடுத்துக்குங்க. சாமி பாதத்தில் வச்சு எடுத்து எப்படி வடை பிரசாதம் கொடுக்குறீங்க அனுமனுக்கு, வடை மாலை போட்டுட்டு கொடுக்குறீங்களே கோயிலில் நின்று, அதே அனுமன் கோயிலில் எலுமிச்சை பழம் வைங்க, இருபத்தஞ்சி பழம் வைங்க, முப்பத்தி ரெண்டு பழம் வைங்க, முப்பத்தி மூணு பழம் வைங்க, முப்பத்தி நாலு பழம் வைங்க, முப்பத்தாறு பழத்தை வச்சு எடுத்துங்க, நாற்பத்தொரு பழத்தை வச்சு எடுத்து எல்லாருக்கும் கொடுங்க. சந்தோஷமாக வாங்கிட்டு போயிட்டு அவங்க சாப்பிட்டோம் ஜூஸ். ராஜகனியோடைய ஆசீர்வாதமும் கிடைக்கட்டும், மன திருப்தியும் கிடைக்கட்டும். தேங்காய் உடைக்கிறது சிதற்காய் உடைக்கிறது தப்பு இல்லை. தேங்காயை யார் தலையிலே போட்டு உடைச்சா தான் தப்பு. ஸோ பெண்கள் தைரியமாக சிதற்காயோ மற்றும் எல்லா வழிமுறைகளையும் பண்ணலாம். வாழ்த்துக்கள்.